தொழிலாளர் மற்றும் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விஜய கணபதி அக்ரோ சார்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வி ஸ்டார் பிராண்ட்லேருந்து இருபத்தி ஆறு சிசி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் இன்ஜின் வந்து பார்க்கலாம். ஸோ இது v tech அப்படிங்கிற மாடலில் வருது. இது வி ஸ்டார் பிராண்டு தான். இருபத்தி ஆறு சிசிங்கனால v tech model. So இதோட மைலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி. உங்களுக்கு வந்து முப்பத்தி நாலு சிசிக்கு இருபத்தாறு கம்பேர் பண்ணும்போது இருபத்தாறு வந்து மைலேஜ் அதிகமாக கிடைக்கும். இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்மூத்தாக ஓடும். உங்களுக்கு சொந்த விவசாயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். வாடகைக்கு இது ஓட்டுறாங்க, பிரச்சனை இல்லை. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு டேங்க் கிடைக்குது அப்படின்னா முப்பத்தி நாலு சிசி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது இருபத்தெட்டு அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்சோட வந்துடும் உங்களுக்கு. ஆன் ஆஃப் சுவிட்சு இருக்குது. இது வந்து எக்ஸ்லேட்ரு. ஸோ ஸ்பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபீட் கன்று, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளக் ஸ்பேனரு, அதான் கேட் வால்வு, ப்ளஸ் அது கூட பார்த்தீங்கன்னா ஹேண்டில் கிரிப் ஒன்று வந்துடும். ஃபில்ட்ரு, த்ரீ ஃபீட் ஓஸ் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு த்ரீ வே நாசிலோட வரும். உங்களுக்கு ஒரு நாலரை அடிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நெல் வயலுக்கு அந்த மாதிரியெல்லாம் அடிக்கலாம். பெட்ரோல் டேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் டேங்கோட ஒரு பதினாறு சிக்ஸ்டீன் லிட்டரு, அதாவது பதினாலு லிட்டர் கெமிக்கல் டேங்க் வந்துடும் இதில். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேன் வந்து வாஷ் பண்ணுறதுக்காக ஒரு ட்ரைன் ட்ரைன் கேப் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு க்ரீஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நூறு டேங்க் ஒரு டைம் க்ரீஸ் வைக்கிற மாதிரி வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அவுட்லெட்டு. ஸோ இதில் தான் வந்து அந்த ஓஸ் கனெக்ட் பண்ணணும். ஸோ இதில் தண்ணி அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் வந்து லூஸ் பண்ணும்போது இதில் தண்ணி போயிட்டு இதுலேருந்து இங்கே ரிட்டன் ஆகி டேங்க்லேயே போயிடும். அதே மாதிரி டைட் வைக்கும்போது ஆப்போசிட்டில் உங்களுக்கு கன்னில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக வரும். ஸோ நீங்கள் தண்ணியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மிஷின் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கூப்பிடுங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறு. முப்பத்தி நாலு சிசி இருபத்தாறு சிசி ரெண்டுமே ஒரே ரேட்டு தான் வரும். பட் இருபத்தாறு சிசியோட மைலேஜ் வந்து அதிகம். மற்றபடி ஸ்பீடு ஆர்பிஎம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. பம்பு ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மிஷின் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.